கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பாடத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு மற்றும் தானியேல் இவர்களுக்கிடையே உள்ள ஒற்றுமைகளை என்ன பண்ண போறோம்னா பார்க்க போகிறோம். யோசேப்பு மற்றும் தானியேல் இவர்களுக்கிடையே உள்ள ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க பாருங்க. இந்த ரெண்டு பேரை பற்றியும் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வாலிபர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி அழகுள்ளவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ரெண்டு வசனங்களை யோசேப்பை பற்றி போட்டிருக்கோம். அவர் ஒரு வாலிபனாக இருந்தார், அதே மாதிரி அழகாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தானியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தானியேலும் தானியேலுடைய ஃப்ரெண்ட்ஸும் அழகாக இருந்தாங்க, அதே மாதிரி வாலிபர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்குன்னா குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு அடிமைகளா கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு அடிமைகளா கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்த ரெண்டு வசனத்துல நம்ம படிக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு அடிமைகளா என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்குள்ள இருக்கிற இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மற்ற புறஜாதி தேசத்துக்கு வந்தா கூட இவங்க தங்களை என்ன பண்ணிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீட்டுப்படுத்திக் கொள்ளல. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு போர்த்திபானுடைய மனைவினால தன்னை தீட்டுப்படுத்திக்கல, தானியேல் ராஜாவினுடைய போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்திக்கல. அதை நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். அடுத்தது இவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொப்பனம் பார்க்குறாங்க, சொப்பனம் தரிசனம் பார்க்குறாங்க. அதை எங்க நம்ம படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும் தானியேல் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் தானியேல் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தத்தை சொல்லும்போது ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது எந்த வகையிலையும் தங்களை உயர்த்தி கொள்ளாம தேவனை மகிமைப்படுத்தினாங்க இவங்க ரெண்டு பேருமே. அதை நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலும் தானியேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலும் நம்ம படிக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனை மகிமைப்படுத்தி சில விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சொப்பனத்தை சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லும்பொழுது இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த புறஜாதி ஜனங்க கிட்ட இருந்து கிடைச்ச சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே பரிசுத்த தேவர்களுடைய ஆவி உள்ளவங்க அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க புறஜாதி ராஜாக்கள். அதை நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலும் தானியேல் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். அடுத்தது இவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே பேர் மாற்றப்பட்டிருக்கு. இவங்களுடைய ஒரிஜினல் பேர் ஒன்று, இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் மாற்றி இருக்கிறாங்க. யோசேப்புக்கு சாப்நாத் பெனாயா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தானியேலுக்கு பெல்தேஷாச்சார் அப்படிங்கிற பேர் வச்சிருப்பாங்க. அது எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலும் தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். அதே மாதிரி இவங்க சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்ன உடனே அங்க இருந்த ராஜாக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள அந்த தேசத்துக்கே அதிகாரிகளாக அதிபதிகளாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மாற்றியிருந்தாங்க. அதை நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் நாற்பத்தி மூன்றாம் வசனம், அதே மாதிரி தானியேல் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். இவங்க புறஜாதி ராஜாக்களுக்கு அர்த்தம், அவங்களுடைய பார்த்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லி அந்த புறஜாதி தேசத்திலே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமைகளா வந்தவங்க அதிகாரிகளாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதை நம்ம படிக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்குள்ள இருக்கிற இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய முடிவு காலம், கடைசி காலம் எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அடிமைகளா வந்தாங்க இல்லையா, அந்த புறஜாதி தேசத்திலே இவங்களுடைய மரணம் சம்பவித்தது. இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அடுத்த ஒற்றுமை. இதை நம்ம படிக்கலாம். எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலும் தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலும் இவங்களை பத்தி போட்டிருக்கும். அடுத்தது இவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவ்வளோ காரியம் செய்ததுக்கான காரணம் தங்களை தீட்டுப்படுத்திக்கல, தேவனை மகிமைப்படுத்தினாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தேவனோட இருந்தாங்க, தேவன் இவங்களோட இருந்தார். அதை நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலும் தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலும் நம்ம படிக்கலாம். பாருங்க, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ ஒற்றுமைகள் ரொம்ப சிமிலரா என்ன பண்ணியிருக்குன்னா இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே யாருக்கு ஒப்புமையா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபை வகுப்பாராகிய நமக்கு கூட என்ன பண்ணலாம்னா சொல்லலாம். கிறிஸ்துவினுடைய அங்கத்தினரா மாற வந்திருக்கிற நமக்கும் ஒப்புமையா சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பரிசுத்தமாக நம்மளை காப்பாற்றிக்கணும், தீட்டுப்படுத்தாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி தேவனை மகிமைப்படுத்துறவங்களா இருக்கணும், தேவனோடு இருக்கிறவங்களா இருக்கணும். அப்படி நாம் தேவனோடு இருக்கிறவங்களா இருந்தோம்னா இவங்கள மாதிரி என்ன பண்ணலான்னா நம்ம இன்னொரு ஒற்றுமை இவங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸுமே கிடையாது. வேதத்தில் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸுமே சொல்லல. அதே போல் கிறிஸ்துவினுடைய சரீர அங்கங்களாக மாற வந்திருக்கிற நாமும் நமக்கிட்டையும் எந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் காணப்படக்கூடாது. அதுக்கு நம்மளை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும். அதுக்கு நாம முக்கியமாக தேவனோட இருக்கணும். தேவனோடு நாம இருந்தோம்னா தேவன் நம்மளோட இருப்பார். அப்படி தேவன் நம்மளோட இருந்து தேவனோட நாம இருந்து பரிசுத்தமாக இந்த உலகத்திலே வாழ தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து உணர்த்துவாராக. ஆமென்.